அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ஸ்ல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவின் பொருளாதாரம் கடந்த சில மாதங்கள்ல பெரிய பின்னடைவை சந்தித்திருக்குங்க. தொழிற்சாலை உற்பத்தி மற்றும் சில்லறை விற்பனை என இரண்டு முக்கிய துறைகள்லையும் எதிர்பாராத சரிவு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ரியல் எஸ்டேட் படுத்து விட்டது, கார் விற்பனையும் சுருண்டு விட்டது. எதிர்பாராத பொருளாதார சிக்கல்ல இருக்கக்கூடிய சீனா அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து இன்னும் பல்வேறு பரபரப்பான உலக செய்திகளை தொடர்ந்து நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சீனாவினுடைய பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்கள்ல பெரிய அளவுல வந்து பின்னடைவை சந்தித்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது தொழிற்சாலை உற்பத்தியாகட்டும் இல்லை சில்லறை விற்பனையாகட்டும் இரண்டு விஷயத்திலையுமே முக்கிய துறைகள்ல பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத சரிவை அவங்க கண்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பதினைந்து மாதங்கள்ல இல்லாத சரிவு ஏற்பட்டிருக்கிறதுங்க. சீனாவின் தொழிற்சாலை உற்பத்தி ஆண்டுக்கு ஆண்டு வெறும் நான்கு புள்ளி எட்டு சதவிகிதம் மட்டுமே வளர்ச்சி கண்டிருக்கிறது. இது கடந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு மிக குறைந்த வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். நிபுணர்கள் எதிர்பார்த்த ஐந்து புள்ளி ஜீரோ சதவிகித வளர்ச்சியை கூட இது எட்டல. சில்லறை விற்பனை, அதாவது கடைகள் மற்றும் நுகர்வோர் வாங்குறது வெறும் ஒன்று புள்ளி மூன்று சதவிகிதம் மட்டுமே உயர்ந்திருக்கிறது. இது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு பிறகு மிக பலவீனமான சரிவாகும். முந்தைய மாதம், அதாவது அக்டோபர், இது இரண்டு புள்ளி ஒன்பது சதவிகிதமாக இருந்தது. மேலும் நிபுணர்கள் இரண்டு புள்ளி எட்டு சதவிகித வளர்ச்சி அடையும் என எதிர்பார்த்தாங்க. நிலையான சொத்து முதலீடு, அதாவது பிக்சட் அசெட் இன்வெஸ்ட்மெண்ட், ஜனவரி முதல் நவம்பர் வரைக்கும் இரண்டு புள்ளி ஆறு சதவிகிதம் சரிந்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் சொத்து முதலீட்டில் ஏற்பட்ட பதினைந்து புள்ளி ஒன்பது சதவிகித வீழ்ச்சி தான். நுகர்வோரினுடைய நம்பிக்கை, அதாவது கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ் மிகவும் குறைந்து விட்டதால் அரசாங்கம் மேலும் ஊக்க நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. உள்நாட்டு நுகர்வு பலவீனமாக இருந்தபோது சீன வளர்ச்சிக்கு ஏற்றுமதி நம்பியிருந்தது. ஆனா தற்போது சர்வதேச எதிர்ப்பை சந்தித்திருக்காங்க. நாடுகள் சீன ஏற்றுமதிகளுக்கு கட்டண வரிகள் விதிக்கிறாங்க. மெக்சிகோ ஐம்பது சதவிகித வரை வரி உயர்த்துகிறது. பிரெஞ்சு அதிபர் மாக்ரோன் வரி விதிப்பு பற்றி அச்சுறுத்துறாங்க. ஒரு ட்ரில்லியன் டாலர் வர்த்தக உபரியுடன் பல நாடுகள் சீன இறக்குமதிகளுக்கு எதிராக நிற்கின்றன. சீனாவின் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் டெவலப்பர்களில் ஒன்றான வான்கே கடன் தவணையை தவிர்க்க இந்த வாரம் இரண்டாவது பத்திரதாரர் கூட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறது. ஒரு வருட தாமதமான தவணை திட்டத்தை முதலீட்டாளர்கள் நிராகரித்த பின்னரே இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு காலத்துல சீனாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில நான்கு ஒரு பங்கு சொத்து துறை கொண்டிருந்தாங்க. மேலும் பதற்றத்தை உயர்த்தும் விதமாக ஆண்டு கார் விற்பனை எட்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் சரிந்து கடந்த பத்து மாதங்கள்ல இல்லாத மிக அதிக வீழ்ச்சியை பதிவு செய்திருந்தது. சீனா அடுத்த ஆண்டு தனது தற்போதைய ஆண்டு வளர்ச்சி இலக்கான சுமார் ஐந்து சதவிகிதத்தை தொடரும் என தொடும் அப்படின்னும் ஆய்வாளர்கள் வந்து கருதுறாங்க. இது ஒரு புதிய ஐந்தாண்டு திட்டத்தை வலுவான அடித்தளத்துல தொடங்க முயல்கிறது. ஆனா உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் ஆகிய இரண்டுமே சீனாவின் வளர்ச்சி பாதைக்கு மிகவும் பழைய பாசிச பாலிசிகளை வந்து பரிந்துரைக்கிறதுனால இது சவாலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த வாரம் நடைபெற்ற முக்கிய பொருளாதார கூட்டத்தில் வலுவான உள்நாட்டு உற்பத்திக்கும் பலவீனமான தேவைக்கும் இடையே இருக்கக்கூடிய பிரதான முரண்பாட்டையும் அதிகாரிகள் ஒப்புக்கொண்டிருக்காங்க. சீனாவின் ஏற்றுமதிகளுக்கு தடை விதிக்கும் வகையில் உலக தலைவர்கள் அணிவகுத்து நிற்கிறாங்க. பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மாக்ரோன் சீனாவுக்கு விசிட் செய்த போது கட்டண வரி விதிப்பு மற்றும் அச்சுறுத்தி நிலைப்புத்தன்மையற்ற உலகளாவிய வர்த்தக ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்யுமாறு கூறியிருக்காங்க. மெக்சிகோ கடந்த வாரம் சீனா மற்றும் பல ஆசிய நாடுகளில் இருந்து இறக்குமதிக்கான வரிகளை அடுத்த ஆண்டு ஐம்பது சதவிகிதம் வரை உயர்த்த ஒப்புதல் அளித்திருந்தது. ஏற்றுமதிகள் குறைந்த சீன உற்பத்தியாளர்கள் புதிய உள்நாட்டு வாங்குபவர்களை கண்டறிய சிரமப்படலாம். கேபிட்டல் எக்கனாமிக்ஸின் சீன பொருளாதார நிபுணர் லிக்ஷின் ஷுவாங் நவம்பர் தரவுகள் உள்நாட்டு நடவடிக்கைகளில் பரவலான பலவீனத்தை காட்டுகிறது. இது பெரும்பாலும் நிதி கொள்கை செலவினங்களின் குறைவால ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஓரளவு மீட்சியை தூண்டினாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதிலையும் சீனா பார்த்தீங்க அப்படின்னா வளர்ச்சி பலவீனமாக இருப்பதை வந்து தடுக்காது என்று அவர் குறிப்பிட்டிருந்ததும் ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். நுகர்வோர் வர்த்தக சலுகைகள் குறைந்து பணவாட்டு அபாயங்கள் நிலவும் கூடிய நிலையில் சீன அரசு வளர்ச்சிக்கு ஏற்றுமதியை நம்பியிருந்தாங்க. ஆனா ஒரு ட்ரில்லியன் டாலர் வர்த்தக உபரிக்கு உலகின் பல நாடுகளும் எதிர்ப்பு தெரிவித்து இறக்குமதி தடைகள் விதிக்கப்படுவதால் சீனாவால் அதிகம் ஏற்றுமதி செய்ய முடியல. பொருளாதார நுண்ணறிவு பிரிவின் மூத்த பொருளாதார நிபுணர் தியான்சென் மக்களுக்கு தந்த சலுகைகளும் குறைய தொடங்கிவிட்டன. இந்த ஆண்டு ஐந்து சதவிகித வளர்ச்சி இலக்கு எட்டப்படும் என்பதால் கொள்கை வகுப்பாளர்கள் தங்கள் கவனத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி திருப்பியும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த பலவீனமான தரவுகள் சீன பங்குகளை பாதித்திருக்கிறது. பொருளாதாரத்திற்கு மேலும் ஊக்குவிப்பு திட்டங்கள் பலனளிக்காத நிலையில் சீனாவுக்கு ஏற்பட்டிருக்கிறது என நிபுணர்களும் சொல்லியிருக்காங்க. சர்வதேச நாணய நிதியம் சொத்து துறையில கட்டமைப்பு சீர்திருத்தங்களை வலியுறுத்தியும் இருக்கிறது. சீன குடும்பங்கள்ல செல்வத்தின் எழுபது சதவிகித ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதை சரி செய்ய அடுத்த மூன்று ஆண்டுகள்ல மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்து சதவிகித செலவாகும் என ஐஎம்எஃப் மதிப்பிடுறாங்க. சீன சுங்க நிர்வாக செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நுகர்வோர் நம்பிக்கையை அதிகரிக்க கூடுதல் நடவடிக்கை தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜனவரி முதல் நவம்பர் வரையிலான காலகட்டத்தில் நிலையான சொத்து முதலீட்டுல ஏற்பட்ட இரண்டு புள்ளி ஆறு சதவிகித சரிவு முக்கியமா சொத்து முதலீட்டுல ஏற்பட்ட பதினைந்து புள்ளி ஒன்பது சதவிகித வீழ்ச்சியால உருவானது என விளக்கியிருந்தார். குறைந்த விலையிலையும் வாங்குறவங்க இல்லாததால டெவலப்பர்கள் திணறவும் செய்யறாங்க அப்படின்னே வந்து குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு புறம் இருக்க மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது இந்தியா ரஷ்யா மத்தியிலான வர்த்தகத்தை தொடர்ந்து விமர்சனம் செய்து வரக்கூடிய ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு இதை மட்டுமே காரணம் காட்டி இருபத்தி ஐந்து சதவிகித வரியை விதித்து இந்திய பொருட்களுக்கான வரியை ஐம்பது சதவிகிதமாக உயர்த்தியும் இருக்கிறாங்க. இதை சரி செய்ய அமெரிக்க அரசுடன் தொடர்ந்து வர்த்தக ஒப்பந்தத்திற்காக இந்தியா அரசு பேச்சுவார்த்தை நடத்தினாலும் ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை மேம்படுத்துவதில் குறியாகவே இருக்கிறது. அதிலும் முக்கியமாக விளாடிமிர் புதின் இந்திய பயணத்திற்கு பின்பு சூடுபிடித்திருக்கிறது அப்படின்னே சொல்லத்தான் வேண்டும். இந்தியா மற்றும் ரஷ்யா இடையிலான வர்த்தகத்தை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நூறு பில்லியன் டாலர் அளவுக்கு உயர்த்தும் இலக்குடன் இரு நாடுகளும் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா ஐம்பது சதவிகிதம் வரியை உயர்த்திய நிலையில இந்திய ஏற்றுமதியாளர்கள் அதிக அளவிலான வர்த்தகத்தை இழந்து வரும் வேளையில் தற்போது ரஷ்யாவுடனான வர்த்தக மேம்பாட்டு திட்டம் மூலமா பெரிய வாய்ப்பை பெற போறாங்களா. இதன் ஒரு பகுதியாக இந்தியாவில் இன்ஜினியரிங் பொருட்கள், மருந்துகள், வேளாண்மை பொருட்கள், ரசாயனங்கள் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட பொருட்களை ரஷ்யாவிற்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்ய முடியும் அப்படிங்கிற வாய்ப்பை கொண்டிருக்கிறதாக வணிக அமைச்சக அதிகாரிகளும் தெரிவித்திருக்காங்க. பிடிஐ செய்தியில குறிப்பிட்டிருக்கிறது. இதன் மூலம் இந்த முன்னூறு பொருட்கள் தான் ஏற்றுமதி வர்த்தகத்துல முக்கிய கவனம் பெறும். இந்தியாவின் இருந்து ரஷ்யாவுக்கு பொருட்களின் தற்போதைய ஏற்றுமதி அளவு ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் மட்டுமே.
ஆனால் ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா சுமார் முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை இறக்குமதி செய்து வந்துட்டு இருக்கு. இந்த வேறுபாட்டை தற்போது இந்தியா பெரிய ஏற்றுமதி வாய்ப்பாக மாற்ற வேண்டும் என இலக்கு வைத்துள்ளது இந்தியா. இந்தியா ரஷ்யா மத்தியிலான ஆயிரம் பில்லியன் டாலர் வர்த்தக இலக்கில் தற்போது ஐம்பத்தி ஒன்பது பில்லியன் பற்றாக்குறை இருக்கிறது. இந்தியாவின் ரஷ்யாவில் இருந்து இறக்குமதி ரெண்டாயிரத்தி இருபதுல ஐந்து புள்ளி தொண்ணூற்றி நான்கு பில்லியன்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அறுபத்து நான்கு புள்ளி இருபத்தி நான்கு பில்லியனாக உயர்ந்திருக்கிறது. இது பத்து மடங்கு அதிகரிப்பு. இதற்கு முக்கிய காரணம் கச்சா எண்ணெய். கச்சா எண்ணெய் இறக்குமதி ரெண்டாயிரத்தி இருபதுல இரண்டு பில்லியன் டாலர்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஐம்பத்தி ஏழு பில்லியன் டாலராக உயர்ந்தது. இது இந்தியாவின் மொத்த எண்ணெய் இறக்குமதியில இருபத்தி ஒரு சதவிகிதம். உரங்கள், தாவர எண்ணெய்கள் போன்றவையும் ரஷ்யா இறக்குமதியில முக்கிய பங்கு வகித்து வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.